ஓம் மகாகணபதே நமஹ. ஸ்ரீமன் நாராயணீயம் பட்டத்திரி சுவாமிகளால் இயற்றப்பட்ட இந்த நாராயணீயம் ஆயிரம் ஸ்லோகங்கள், அதாவது நூறு தசகங்கள், பத்து பத்து ஸ்லோகங்களாக கொண்டன. இவை வியாச பகவான் இயற்றிய ஸ்ரீமத் பாகவதத்தின் சாராம்சமாகும். இந்த ஆயிரம் ஸ்லோகங்களில் மிகவும் முக்கியமாக கருதப்படுவது காளிங்க நர்த்தன ஸ்லோகம், ராசக்கிரீடை ஸ்லோகம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை வர்ணிக்கும் ஸ்லோகம் என மூன்று தசகங்கள் கருதப்படுகின்றன. அதிலே முக்கியமாக கருதப்பட்ட இந்த காளிங்க நர்த்தன ஸ்லோகத்தை எவ்வாறு நயமாக பட்டத்திரி சுவாமிகள் கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். ஓம் நமோ நாராயணாய. காளிங்க நர்த்தனம். அத்தவாரிணி கோரதரம் பணினம் பிரதிவாரயிதம் கிருததிர்பகவன் துருதமாரிததீரகனீபதரும் விஷமாருதசோஷிதபர்ணஜயம் அதிலோக்கியபதாம்புருஹேண சதம் நவபல்லவதுல்யமனோஜருச்சா கிருதவாரிணி தூரதரம் யபத பரிகோர்ணிதகோரதரங்ககணே புவனத்ரயபாரபிருதோ பவது குருபாரவிகம்பி விஜృంభిஜலா பரிமஜ்ஜயதி ஸ்ம தனுஷதகம் தட்டினீ ஜட்டிதி ஸ்புடகோஷவதி அததக்ஷ விதக்ஷ பரிக்ஷிபித பிரமிதோதரவாரி நிநாதபரைः உதகாதுதகாதுரகாதிபதிஸ்தது பாந்தமசாந்தருஷாந்தமனா பணசங்கசஹஸ்ரவினஸ்மர ஜ்வலதக்ரிகணோக்ரவிஷாம்புதரம் புரதः பணினம் சமலோகயதா பகுசிங்கிணமஞ்சனசைலமிவ ஜ்வலதக்ஷிபரிக்ஷரதுக்ரவிஷ சசனோஷ்மபரஸ்த மகாபுஜகः பரிதஸ்ய பவந்தமனந்தபலம் சமவேஷ்ய ஸ்புடசேஷ்டமஹோ அவிலோக்ய பவந்தமதாகுலிதே தடகாமினி பாலகதேனுகணே व्रजगेहदलेप्य நிமித்தசதம் சமுதிக்ஷ கதா யமுனாம் பசுபா அகிலேஷு விபோ பவதீய தசாமவலோக்ய ஜிகாசு சுஜீவபரம் பணிபந்தனமாசு விமுच्य ஜவாதுதகம் யதஹாசஜுஷா பவதா அதிரோக்ய ததஹ பணிராஜபனான்னృతే பவதா மிருதுபாதருச்சா कलसिञ्चितनूपुरमञ्जुमिलत्करकङ्कणसङ्कुल सङ्कुलितं जुगृषुः पशुपस्तदुषुर्मुनयो ववृषुः कुसुमानि सुरेन्द्रगणाः त्वयि नृत्यति मारुतगेहपते परिपाकि समां तमदान्तगतात्। ஓம் நமோ நாராயணாய.